வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மத்தியானம் அப்பா கூட வீட்டுக்கு சாப்பிட வந்த சரவணன் மயில் எங்க அப்படின்னு கேட்க, அவங்களுக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு காலையில இருந்துன்னு மீனா சொல்றாங்க. ஆனாலும் கேட்காம துணி துவைச்சிட்டு இருக்கிறா, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, வேலை வேலைன்னு வேலைன்னே இருக்கா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க. அங்க வர்ற மயில பார்த்து நான் சாப்பாடு பரிமாறிக்கிறேன், நீ போய் தூங்கு போ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு கோமதி சொல்றாங்க. கோமதி கம்பல் பண்ணி சொல்லவும் சரின்னு மயிலு திரும்ப பாண்டியன் ஏன்பா மயிலு அப்படின்னு கூப்பிடுறாரு. வைப்ரேஷன் மோட்லயே என்னங்க மாமான்னு கேட்டுட்டு வந்து நிக்கிறாங்க மயிலு. அது ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஃபோன் பண்ணியிருந்தாரு, சர்டிபிகேட் என்னமாச்சுன்னு பாண்டியன் கேட்க, ஐயோ அந்த புலி வந்துருச்சே அப்படின்னு பதற மயிலு அது அது வந்துன்னு மறுபடியும் உளர்றாங்க. என்னப்பா அவரும் கேட்டுக்கிட்டே இருக்காராமா, நீயும் குடுக்கற பாடா தெரியலன்னு சொல்றாரு, என்னாச்சுன்னு பாண்டியன் கேக்குறாரு. மயிலு குடுத்துடலாம்ல, ஏன் டிலே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மயிலு ஏதோ வச்சுட்டு வஞ்சனை பண்ற மாதிரி கேக்குறாரு சரவணன். என்னப்பா மயிலு, சர்டிபிகேட்லாம் பத்திரமா வச்சிருக்க வேண்டாமா? சரி தொலைஞ்சு போச்சு, அடுத்து என்ன பண்றதுன்னாவது யோசிக்க வேண்டாமா? சரிப்பா இந்த டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்க எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மயிலு மலைச்சு போய் நிக்கிறாங்க. அக்கா நான் வேணா எனக்கு டைம் கிடைக்கும் போது வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அப்ளை பண்ணிட்டு வரலாமான்னு மீனா கேக்குறாங்க. ஆ சரி மீனா அப்படின்னு மயிலு தலையாட்ட, நீ எதுக்குப்பா வேலையை விட்டுட்டு அலையிற? எனக்கு இந்த விஷயத்துல தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னா சட்டுப்பட்டுன்னு வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போக போறாரு. என்ன ஒண்ணு கொஞ்சம் பணம் எதிர்பார்ப்பாரு, கொடுத்துட்டு போறதுங்கிற அப்படிங்கிற பாண்டியன், ஏன்பா மயிலு நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன்பாங்கிறாரு. வேற வழியே இல்லாம சரிங்க மாமான்னு தலையாட்டுறாங்க மயிலு. லேட் பண்ணிடாதப்பா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில சர்டிபிகேட்டை வாங்கி கொடுக்கணும், அவரு ஏதோ இதனாலதான் நிக்குதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் சரிங்க மாமா அப்படின்னு மயிலு பயத்தோட தலையாட்டிட்டு நிக்கிறாங்க. அப்புறம் கோமதி, நீ மிளகாத்தூள் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீல்லன்னு பாண்டியன் கேட்க, ஆமாங்கங்கிறாங்க கோமதி. மில்லுல சொல்லியிருக்கேன், சாயந்தரம் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல உடனே கொஞ்சம் சந்தோஷமாயிடுற கோமதி, இல்ல மறந்துருப்பீங்களோன்னு நினைச்சேன், பரவாயில்ல ஞாபகம் வச்சிருக்கீங்கிறாங்க. ஏய் நீ சொன்னது எதடி நான் மறந்திருக்கேன்? ஆ அப்புறம் கோமதி, நான் சாப்பிட்டு கடைக்கு கிளம்புறப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடு, நம்ம ராமசாமி அண்ணனுக்கு கொடுக்க வேண்டி இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்கிற கோமதியும் பரி மீனாவும் பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. ஆ போதும் பான்னு சரவணன் சொல்ல ஹஸ்பண்ட் சாப்பிடுறத சந்தோஷமா பாத்துட்டு நிக்கிறாங்க கோமதி. ரூமுக்குள்ள வர்ற மயிலு வழக்கமா உட்கார்ற பெட்ல உட்கார்ந்துகிட்டு வழக்கமா புலம்புற மாதிரியே, போச்சு எல்லாம் போச்சு, கடைசியில அந்த கரஸ்பாண்டன்ட் மாமா கிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டாரு, இதுக்கு மேல தப்பிக்க வாய்ப்பே இல்ல. நேத்து தான் அவர்கிட்ட வேலையை பத்தி அப்படி பேசினேன், கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது இல்லையா? எங்க எதுவுமே தெரியாத மாதிரில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, இவரை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்றது? இப்ப நான் சர்டிபிகேட்டுக்கு எங்கதான் போறது? கடவுளே இப்படி மாட்டிக்கிட்டேன், நல்லா வேணும்னு வேற வழி தெரியாம புலம்பிட்டு இருக்காங்க மயிலு. ராஜியும் கதிரும் ஒரு ஹோட்டலுக்குள்ள வர்றாங்க. அங்க நிறைய பேர் அங்கங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப கூட்டமா இருக்குல்லன்னு ராஜி கேட்க, ஆமா, கூட்டம் அதிகமா இருந்தாவே சாப்பாடு நல்லாதான் இருக்கும் அப்படிங்கிற கதிர் சுத்தி முத்தி பார்த்துட்டு அங்க இடம் காலியா இருக்கு பாரு, அங்க போய் உட்காரலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் நடந்து வந்து ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்க சேர்ல உட்கார்றாங்க. அக்கா அப்படின்னு ஒரு பேரரை கூப்பிட அவங்க வந்து டேபிள கிளீன் பண்றாங்க. ஆன்லைன்ல செக் பண்ணும்போது சின்ன ஹோட்டலா தான் இருந்தது. நேர்ல வந்து பார்த்தா பெருசா இருக்கேங்கிறாரு கதிர். வேணும்னா நம்ம ஒரு சின்ன ஹோட்டலா பார்த்து போயிடலாமான்னு ராஜு பொறுப்பா கேக்குறாங்க. ஏன் மேடம் பெரிய ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ அப்படின்னு கதிர் கேட்க, ஆ அப்படி இல்ல, இங்க விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்லங்கிறாங்க ராஜி. பாத்துக்கலான்னு கதிர் சொல்ல, excuse me sir, menu card அப்படின்னு வெயிட்டர் வந்து ரெண்டு பேருக்கும் மெனு கார்டு குடுக்குறாரு. மேம் மினரல் வாட்டரா ரெகுலர் வாட்டரான்னு அவரு கேக்குறாரு. ம் ரெகுலர்னு ராஜு சொல்ல ஓகேங்க மேம்னு போறாரு அவரு. ராஜு மெனு கார்டை கையில எடுக்க மெனு கார்டை ஏற்கனவே பார்க்க ஆரம்பிச்சுட்ட கதிரு, ஐயோ என்ன இம்புட்டு ரேட்டு போட்டிருக்காங்க, மாவாட்ட விட்டுருவாங்க போல இருக்கே அப்படின்னு தயங்கிக்கிட்டு முழிக்க மெனு கார்டை பாத்துடுற ராஜும், ஏய் நான் சொன்னேன்ல விலையெல்லாம் பாரு எம்புட்டு அதிகமா இருக்குன்னு அப்படின்னு ராஜு சொல்ல, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் இப்ப என்ன அப்படின்னு கதிர் சொல்ல, ஆஹா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம வேற எங்கேயாவது போய் சாப்பிடலாம் வா அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இதோ பாரு வந்தாச்சு உட்கார்ந்தாச்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம், நீ ரேட்டை பத்தி எல்லாம் கவலைப்படாத, உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் முடிவு பண்ணு, சாப்பிடு அப்படின்னு கதிர் தன்னோட தவிப்பை மறைச்சுக்கிட்டு சொல்றாரு. ராஜேஷ் ரொம்ப சங்கடத்தோட மெனு கார்டையே மறுபடியும் பார்க்க, முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கதிர் மறுபடியும் கேக்குறாரு. நாம வேற எங்கேயாச்சும் போலாமா அப்படின்னு ராஜு கேட்க, அதெல்லாம் வேற எங்கேயும் வேண்டாங்கிறாரு Kathir. Sir order please sir அப்படின்னு வெயிட்டர் வந்து நிக்க, ஆ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கதிர், ராஜு நீ என்ன சாப்பிடுறேன்னு கேக்குறாரு. அது வந்து அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, ஓகே நானே சொல்லிடுறேன், இவங்களுக்கு ஒரு சிக்கன் பிரியாணிங்கிறாரு கதிர். ஆஹா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ராஜு பதற, அப்புறம் chicken sixty five mutton sukka இது மாதிரி ஏதாவது வேணுமான்னு கேக்குறாரு. ஆஹா அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு ராஜு சொல்ல, சரி விடு, இவங்களுக்கு ஒரு பிரியாணி எனக்கு ரெண்டு பரோட்டா மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு கதிர் சொல்ல, சார் சைட் டிஷ் ஏதாவதுன்னு கேக்குறாரு வெயிட்டர். சைட் டிஷ் அப்படிங்கிறவரு எதுவும் வேண்டாங்கிறாரு. பரோட்டாவோட குருமா வரும்லன்னு கதிர் கேட்க, ஆ வரும் சார்ங்கிறாரு வெயிட்டர். அப்ப அது போதும்னு கதிர் சொல்ல, சார் கிரேவி ஏதாவதுன்னு வெயிட்டர் கேக்குறாரு. இல்ல இல்ல எதுவும் வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஓகேங்க சார்னு கிளம்புறாரு வெயிட்டர். பாவம் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அது என்ன எனக்கு மட்டும் பிரியாணி உனக்கு பரோட்டா அப்படின்னு ராஜு கேட்க, உனக்கும் பரோட்டா வேணுமா சொல்லிடுறேன் சொல்லிடவான்னு கதிர் கேட்க, இல்ல இல்ல எனக்கு அது வேண்டாம், நீ எதுக்கு பரோட்டா சாப்பிடுற, விலை குறைவுன்னு தானே அப்படின்னு ராஜு ரொம்ப வருத்தமா கேக்குறாங்க. உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிற கதிர் வெளியே லைட்டா சிரிச்சுட்டு, ஹம் எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு பெருசா பசிக்கல அப்படின்னு கதிர் சொல்ல, காசை யோசிச்சுதானே நீ குறைவா சாப்பிடுற அப்படின்னு ராஜு கேக்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் பெருசா வெளியில சாப்பிடுற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வேற பக்கம் பாக்குற மாதிரி முகத்தை திருப்பிக்க, ராஜு கதிரையே யோசனையா பார்த்துட்டு அப்படியே அவங்களும் வேற பக்கம் பாக்குறாங்க. உடனே கதிர் அப்படியே லைட்டா கண்ணை தூக்கி ராஜிய பாக்குறாரு. வெயிட்டர் கொண்டு வந்து ராஜுக்கு எக்கோடு சேர்த்து ஒரு சிக்கன் பிரியாணியையும் கதிருக்கு ரெண்டு எம்டி பரோட்டாவையும் வைக்கிறாரு. Thanks ப்ரோன்னு கதிர் சொல்ல வெல்கம்ட்டு போறாரு வெயிட்டர். பரோட்டாவை பிக்கிற கதிர், ஏய் உனக்கு பரோட்டா வேணுமான்னு கேட்க, இல்ல இல்ல வேண்டாம், நீ பிரியாணி எடுத்துக்கோன்னு கொஞ்சத்தை தன்னோட பிளேட்ல வச்சுட்டு கதிர்கிட்ட நீட்டுறாங்க ராஜி. இல்ல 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 என்னால இதே சாப்பிட முடியாது, நீ வேற, நீ சாப்பிடு அப்படின்னு கதிர் ஒரு புறநானூற்று பாடலை நினைவுக்கு வர்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ராஜியும் சாப்பிட ஆரம்பிக்க நல்லா இருக்கான்னு கதிர் கேக்குறாரு. ஆமா சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு ராஜி கேட்க, கை கழுவ போறோம்னு பொறுப்பா சொல்றாரு கதிர். ராஜி என்னடான்னு பாக்க, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குற பாத்தியாங்கிறாரு கதிர். அது இல்ல, வெளியே எங்கேயாச்சும் போவோமா அப்படின்னு ராஜி கேட்க, ஆ சொல்ல மறந்துட்டேன் பாரு, கஸ்டமர் அங்க விட்டுட்டு நம்ம மட்டும் தானே போற மாதிரி இருந்துச்சு. இப்ப அவர் வேலையும் முடிஞ்சிச்சாமா, எப்ப வேணா போன் பண்ணுவாரு, அவரு போன் பண்ணிட்டாருன்னா அவரை பிக்கப் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பிட வேண்டியதுதான் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி அப்படியே யோசனையாவே உட்கார்ந்து இருக்காங்க. என்னாச்சுன்னு கதிர் கேக்குறாரு. ஆ ஒன்னும் இல்ல அப்படின்னு ராஜி தடுமாறுறாங்க. ஏய் என்ன அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல எனக்கு பீச்னா ரொம்ப பிடிக்கும், அதான் டைம் இருந்தா அங்க போயிட்டு போலான்னு பார்த்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ஒரு நிமிஷம் தயங்குற கதிர், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்திருந்தா கண்டிப்பா போயிருக்கலாம், இன்னொருத்தரையும் கூட்டிட்டு வந்திருக்கோமே அப்படிங்கிறாரு. ம் புரியுது அப்படின்னு ராஜு சொல்ல, இன்னொரு தடவை பீச்சுக்கு மட்டும் உன்னை கூட்டிட்டு வரவான்னு கதிர் கேக்குறாரு. இல்ல இல்ல பரவாயில்ல அப்படின்னு ராஜு சொல்ல, இல்ல இல்ல கூட்டிட்டு வரேங்கிறாரு கதிர். இல்ல இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னுட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ அணில் மாதிரி கொறிச்சுக்கிட்டு இருக்க, நல்ல வேகமா அள்ளி சாப்பிடு, ஆ இந்த முட்டையெல்லாம் சாப்பிடு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, இல்ல எனக்கு போதும் நீ சாப்பிடுறியா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. என்ன போதுமா அப்படின்னு கதிர் கொஞ்சம் ஆச்சரியமா அதிர்ச்சியா கேட்க, அது எனக்கு பிரியாணின்னா அவ்வளவா பிடிக்காது அப்படின்னு ராஜி சொல்ல, யாருக்கு? உனக்கு. ஞாயிற்றுக்கிழமை அம்மா பிரியாணி பண்ணும்போது நீ அதை எப்படி சாப்பிட்டுக்கன்னு நான் பாத்திருக்கேன், பேசாம சாப்பிடு அப்படின்னு கதிர் சொல்ல, இல்ல எனக்கு நிஜமாவே போதும் நீ சாப்பிடு அப்படின்னு ராஜு சொல்ல, என்ன நான் கம்மியா சாப்பிடுறேன்னு நீங்க சாப்பிடாம இருக்கீங்க ஆ அப்படின்னு கதிர் கேட்க, அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு ராஜு சொல்றாங்க. ஸ்கூல் படிக்கும்போது தமிழ்ல ஒரு பாடம் வருமே, ஒரு மான் தண்ணி குடிக்கட்டுமேன்னு இன்னொரு மான் தண்ணி குடிக்காம இருந்துச்சான், அந்த மாதிரியா அப்படின்னு கதிர் கேக்குறாரு. இல்ல அந்த மாதிரிலாம் இல்லன்னு சொல்றேன்ல அப்படின்னு ராஜு சொல்ல, சாப்பிடுற கதிர், சரி எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஏய் பிரியாணி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மிச்சம் வைக்காம சாப்பிடுற. ம் சரி சாப்பிடு, நான் கை கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கதிர் எழுந்து போக, ம் அப்படியே பெரிய இவன் இவன் சொல்ற மாதிரிதான் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ராஜி ஒரு துளி கூட மிச்சம் வைக்காம நீட்டா சாப்பிட்டுறாங்க. கதிர் வந்து உட்கார கை கழுவ இம்புட்டு நேரமான ராஜி கேக்குறாங்க. இல்ல ஒரு போன் பேசிட்டு வந்தேன் அதான் டைம் ஆயிடுச்சு, நீ சாப்பிட்டியா அப்படிங்கிற கதிர் அவங்க பிளேட்டை பார்த்துட்டு ஓகே not பேடுங்கிறாரு. ஓகே நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜி எழுந்து போக கதிர் பாத்துக்கிட்டே இருக்காரு. சார் பில்லு அப்படின்னு வெயிட்டர் கொண்டு வந்து கொடுக்க கொடுங்கன்னு வாங்கிக்கிறாரு கதிர். பில்லு வச்சுட்டு பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்து பணத்தை எடுத்துட்டு இருக்காரு. கை கழுவிட்டு வந்த ராஜு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவரு நோட்டு நோட்டா எடுத்து அந்த பில் பேட்ல வச்சு மூடுறாரு. ம் போலாமா, வா போலாம் அப்படின்னு கதிர் நடக்க ராஜியும் பின்னாடியே போறாங்க. கதிர் காரை ஓட்டிட்டு இருக்க ராஜி யோசனையா வெளியே பாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கதிர் ராஜி ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் டிரைவிங்க பாக்க, ஆமா இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு கேக்குறாங்க ராஜி. கஸ்டமரை பிக்கப் பண்ணுங்கிறாரு கதிர். அவரை பிக்கப் பண்ணிட்டு நேரா ஊருக்கு தானே அப்படின்னு ராஜு கேட்க, ஆமா அதுக்கப்புறம் ஊருக்கு தாங்கிறாரு கதிர். ஓ எப்படியும் ஒரு எயிட் டு நைன் ஹவர்ஸ் ஆகும்ல அப்படின்னு ராஜு கேட்க, கஸ்டமர் கொஞ்சம் வயசானவர் இல்ல அதுவும் இல்லாம ரெண்டு நைட்டு தொடர்ந்து கார்லயே உட்கார்ந்துட்டு வந்தா அவருக்கும் கஷ்டம் இல்ல. அதனால கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி போற மாதிரி தான் இருக்கும். சொல்ல முடியாது, ஒரு டென் ஹவர்ஸ் கூட ஆகலாங்கிறாரு கதிர். அவரு கஷ்டப்படுவாருன்னு யோசிக்கிற, உன்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு ராஜு கேட்க, ஏய் எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு, நான் சின்ன பையன் தானே அப்படின்னு கதிர் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதை கேட்கல, நேத்து நைட்டும் தூங்கல, இன்னைக்கு நைட்டும் தூங்காம வண்டி ஓட்டினா கஷ்டமா இருக்காது அப்படின்னு ராஜு கேட்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு அப்படின்னு கதிர் சொல்றாரு. தப்பு பண்ணிட்டேன், நீ ரூம்லயே தூங்க விட்டுட்டு நான் மட்டும் எக்ஸாம் எழுத வந்திருக்கணும், அப்ப தோணல எனக்கு அப்படின்னு ராஜு சொல்றாங்க. ரூம் வாடகைக்கு எடுத்ததே ஒரு மணி நேரத்துக்கு தான் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன என்ன சொன்னாங்கிறாங்க ராஜி. ஆ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, ஒரு வாரம் தூங்காம இருக்கணும்னா கூட என்னால முடியும், தூக்கம்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிறாரு கதிர். அப்ப உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு ராஜு கேட்க, தெரியலையேன்னு சொல்லி சிரிக்கிறாரு கதிர். ராஜு அவரை பாத்துட்டு இருக்க, என்ன பாக்குற, நிஜமாதான் சொல்ல போனா பிரச்சனைன்னு எதுவும் பெருசா ஒண்ணும் இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி அமைதியா இருக்காங்க. கதிர் ஒரு சாங்க பிளே பண்ணிட்டு தலையை ஆட்டிக்கிட்டே வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. உயிர் உருவாக உன்னை வந்து சேர அப்படின்ற சாங் ஓடிட்டு இருக்கு. ராஜிக்கு தூக்கம் வருது. ராஜி அப்படியே அவங்களையும் மறந்து தூங்கிட பாக்குற கதிர் அவருக்குள்ள சிரிச்சுக்கிறாரு. ஒரு இடத்துல வந்து காரை நிறுத்துற கதிரு, ஹம் இவளுக்கு மட்டும் எங்க இருந்து தான் தூக்கம் வருதுன்னே தெரியல, சாஞ்சு உட்கார்ந்தாலே தூங்கிடுறா அப்படிங்கிறவரு ஹலோ மேடம் அப்படின்னு கூப்பிட ராஜி கிட்ட இருந்து நோ ரியாக்ஷன். மேடம் மேடம் அப்படின்னு கதிர் கூப்பிட திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்க ராஜி. உங்க தூக்கத்தை கலைச்சதுக்கு சாரி, கொஞ்சம் வெளியில வர்றீங்களான்னு கதிர் கேக்குறாரு. எங்க அப்படின்னு ராஜி கேட்க, கொஞ்சம் வாங்க சொல்றேங்கிறாரு கதிர். எங்கன்னு கேக்குறேன் இல்லன்னு ராஜி கேட்க, அட வாங்க அப்படின்னு கதிர் கீழே இறங்க இறங்கி வர்ற ராஜியும் அப்படியே பார்த்து ஆச்சரியப்பட்டுறாங்க. ஏன்னா அவங்க எதிரில அலைக்கடல் அப்படியே ஆர்ப்பரிச்சு வந்துகிட்டு இருக்கு. ராஜி ரொம்ப சந்தோஷமா சிரிக்க, நீ தானே கடலுக்கு போகணும்னு சொன்ன, அதான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல ரொம்பவே சந்தோஷத்தோட சிரிப்போட கடலை பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. ஏய் ரொம்பலாம் சந்தோஷப்படாத, உனக்காக மட்டும் வந்தோம்லாம் நினைச்சுக்காத, கஸ்டமர் அவரு அவரோட சொந்தக்காரங்க யாரையோ பார்க்க போறதா சொன்னாரு, அந்த டைம்ல நாம சும்மா தானே இருக்கோம், அதான் பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேங்கிறாரு கதிர். ம் சரி அப்படின்னு ராஜி சந்தோஷமா தலையாட்ட, சரி போலாமான்னு கதிர் கேட்க, ம் அப்படின்னு மல்லிகை பூ மலர்ந்த மாதிரி சிரிக்கிறாங்க ராஜி. ரெண்டு பேரும் துள்ளி வர்ற அலைகளை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அலையில கால் வைக்க வர்றியான்னு ராஜு கேட்க, நானா நான் வரல, நீ போயிட்டு வாங்குறாரு கதிர். ராஜு ஒரு எட்டு எடுத்து வைக்க, ரொம்ப தண்ணிக்குள்ள போயிடாத பாத்து அப்படிங்கிறாரு கதிர். சரின்னு சொல்லிட்டு ராஜு போறாங்க. செருப்பு இங்கேயே கழட்டி விட்டுரு அப்படின்னு கதிர் சொல்ல, செருப்பு கழட்டி விட்டுட்டு ஒரு எட்டு போறாங்க. அந்த போனை கொண்டா நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு ராஜு கிட்ட இருந்து போனை வாங்கிட்டு பாத்து பத்திரங்கிறாரு கதிர். ராஜு உடனே சந்தோஷமா ஓடுறவங்க பேண்ட்டை கொஞ்சம் மேல தூக்கி விட்டுட்டு அலை கூட சேர்ந்து கடலுக்குள்ள போறதும் அலை வெளியே வர்றப்ப இவங்க வெளியே வர்றதுமா ரசிச்சு விளையாடுறாங்க. இத கதிர் ரொம்பவே சந்தோஷமா பார்த்து ரசிச்சுட்டு நின்னுட்டு இருக்காரு. ராஜியை பாத்துக்கிட்டே அங்க கடலை விக்கிறவர்கிட்ட வந்து, அண்ணா ரெண்டு பாக்கெட் கடலை கொடுங்கிறாரு. அவர் எடுத்து கொடுக்க இருபது ரூபா தானு கேட்க, ஆமா இருபது ரூபா தாங்கிறாரு. கொடுத்துட்டு கடலை பாக்கெட்டோட வந்து கதிர் ஒரு இடத்த பிடிச்சு உட்காந்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் அலையில ஆடிட்டு ராஜி வர உட்காருங்கிறாரு கதிர். நல்லா இருந்துச்சு இல்லன்னு கதிர் கேட்க, உம் ரொம்ப நேரம் தண்ணியில நின்னுட்டனோ அப்படின்னு ராஜி கேட்க, அது பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் வேணா கூட நின்னுட்டு வா அப்படின்னு கதிர் சொல்ல, இல்ல போதுங்கிறாங்க ராஜி. இந்த கடலை சாப்பிடு அப்படின்னு ஒரு பாக்கெட் எடுத்து நீட்ட தேங்க்ஸ்னு வாங்கிக்கிறாங்க ராஜி. இதான் கிடைச்சது ஓகே தானேன்னு கதிர் கேட்க, ஆ ஓகே தான், இதுவே போதுங்கிறாங்க ராஜி. இந்த போனுன்னு ராஜியோட போனை நீட்ட தேங்க்ஸ்னு வாங்கிக்கிறவங்க, ஏன் உனக்கு கடல்னா பிடிக்காதா அப்படின்னு ராஜி கேட்க, பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு கதிர் சொல்ல, அப்போ உனக்கு வேற என்னதான் பிடிக்கும்னு ராஜி கேக்குறாங்க. பாவம் கதிரே ஒரு சாமியார் மாதிரி, அதுக்கே அதுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது. அதே ஆன்சர் தான் எனக்கு தெரியலையேன்னு சொல்றாரு. ஏதாச்சும் உன்னை புடிச்சிருக்கணும்ல அப்படின்னு ராஜி கேட்க, நீ என்ன மாதிரி கேக்குறங்கிறாரு கதிர். சிலருக்கு மரம் பிடிக்கும், சிலருக்கு அருவி பிடிக்கும், சிலருக்கு லாங் டிராவல் பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு பிடிக்கும், இன்னும் சிலருக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும். அந்த மாதிரி உனக்கு என்ன பிடிக்கும்னு கேக்குறேங்கிறாங்க ராஜி. சத்தியமா சொல்றேன், இன்ன வரலும் யாரும் என்னைய பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டதே இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, சரி சொல்லேன், உனக்கு என்ன பிடிக்கும்னு ராஜி கேக்குறாங்க. உம் எனக்கு சந்தோஷமா இருக்க பிடிக்கும், என்னைய சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்க பிடிக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல, கதிரையே பாத்துட்டு இருக்காங்க கண்ணிமைக்காம ராஜி. பெரிய இவன் மாதிரி பேசுறணும்னு கதிர் கேட்க, லைட்டா அப்படிங்கிறாங்க ராஜி. உடனே கதிர் கலகலன்னு சிரிக்க அதை பார்த்து ராஜியும் சிரிக்கிறாங்க. ஏய் உனக்கு வேற ஏதாவது சொல்ல வேணா சொல்லு வாங்கிக்கலான்னு கதிர் சொல்ல, இல்ல இல்ல வேற எதுவும் வேண்டாம், இதுவே போதும்னு ராஜி கடலையை சாப்பிடுறாங்க. கார்ல கொடை இருந்துச்சு எடுத்துட்டு வந்திருக்கலான்னு கதிர் சொல்ல, ஏன் வெயில் ரொம்ப அதிகமா இருக்கா, வேணும்னா போலாமா அப்படின்னு ராஜு கேட்க, இல்ல இல்ல வேணாம் வேணாம் இங்கேயே இருக்கலாங்கிறாரு கதிர். கதிர் கடலை பாக்கெட் பாக்குறதும் கடலை பாக்குறதுமா சாப்பிட்டுட்டு இருக்க ராஜு அப்படியே கதிரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசுலயோ இல்ல பின்னாடியோ மொத்தத்துல ஒரு மியூசிக் போயிட்டு இருக்கு. மொபைல் எடுக்கிறவங்க செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. இத கதிர் கவனிக்கல. கதிர் திரும்ப கடலை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கடலைய கையில வச்சுட்டு சொல்லிட்டு கடலை போட்டோ எடுக்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ராஜி. கதிர் கொஞ்சம் அந்த என்விரான்மெண்ட்டை ரசிச்சிட்டு இருக்க ராஜு கடலையும் கதிரையும் மாத்தி மாத்தி ரசிக்கிறாங்க. இங்க இருக்கணும்னு தான் தோணுது, ஆனா நேரம் ஆயிடுச்சு கிளம்பலாமா அப்படின்னு கதிர் கேட்க, ஆ கிளம்பலாங்கிறாங்க ராஜியும். உனக்கு வேணும்னா கடைசியா ஒரு டைம் காலை நினைச்சிட்டு வந்துடுறியான்னு கதிர் கேட்க, இல்ல இல்ல அம்மா கிளம்பலான்னு ராஜியும் கிளம்புறாங்க. வா அப்படின்னு எழுந்து மண்ணை தட்டிட்டு கதிர் நடக்க கூடவே ராஜியும் நடக்கிறாங்க. அந்த கடற்கரை மணல்ல நாலு கால்கள் மட்டும் தனியா நடந்துகிட்டு இருக்கு. உனக்கு போஸ்டிங் போடுவாங்கல்ல, ஏதாச்சும் கடல் இருக்க ஊரா போட சொல்லலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஹம் வேலைக்கு போக வீட்டுல சம்மதிப்பாங்களானே தெரியல, இதுல எங்க இருந்து வேற ஊருக்கெல்லாம் போறது அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாம், இப்பவே அத பத்தி எல்லாம் யோசிக்காத, பாசிட்டிவா நினை அப்படின்னு கதிர் சொல்ல அட்மையரா பாத்துட்டு இருக்காங்க ராஜ். நடந்துட்டு இருக்க ராஜு நின்னு கதிர்னு கூப்பிட ஆ அப்படின்னு திரும்புறாரு. Thanks அப்படின்னு ராஜு சொல்ல நடந்துகிட்டே தேங்க்ஸா எதுக்குன்னு கேக்குறாரு கதிர். எல்லாத்துக்கும் தான் அப்படிங்கிற ராஜியும் நடக்க ஆரம்பிச்சுட்டு கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போறது, எக்ஸாமுக்கு சென்னைக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு, பட்டதுக்காக இல்லைன்னாலும் கஸ்டமர் ரிலேட்டிவ பார்க்க போனதுக்காக என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு வந்ததுக்குன்னு குறும்பா சொல்றாங்க ராஜு. ஏய் நிஜமாவே அவர் ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போயிருக்காரு அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் கண்டுபிடிச்சிட்டேன்டா கல்வா அப்படிங்கிற மாதிரி ராஜி சிரிக்கிறாங்க. ஓ உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு காஞ்சனா ராகவா லாரன்ஸ் மாதிரி சிரிக்கிறாரு கதிர். ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு நடந்துட்டு இருக்க பேக்ரவுண்ட்ல மியூசிக் அழகா போயிட்டு இருக்கு. ம் சரி வா அப்படின்னு கதிர் முன்னாடி நடக்க ராஜு அங்கேயே நின்னு மொபைல பாக்குறாங்க. நாளேட்ட போன கதிர் திரும்பி பார்த்துட்டு ஏய் ராஜி சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு ஜாலியா நடக்கிறாரு. மொபைல்ல எதையோ பாக்குற ராஜியும் கடகடான்னு ஓடி வர்றாங்க. வீட்டுல மீனா மொபைல்ல ஏதோ சவுண்ட் வர மொபைல எடுத்து பாக்குறாங்க. அதுல ராஜி எடுத்த செல்ஃபி அனுப்பி இருக்காங்க. எடுத்து பார்த்துட்டு அட பாரேன் அப்படின்னு மீனா சந்தோஷமா சிரிக்க என்னவா இருக்கும் அப்படின்னு மயிலு மனசுக்குள்ள நினைச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.